மீனராசிக்கு உண்டான 2025 பலன்களை விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க நல்ல தயால குணம், தொலைநோக்கு பார்வை, எதிர்கால சிந்தனை கொண்டவர்கள். அவர்களுக்கு இந்த 2025 நல்ல வருடமாக அமைகிறது. நல்லா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய சஞ்சாரமாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவனுடைய சஞ்சாரமாக இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய சஞ்சாரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சாதகமாக இருக்கிறது. இதில் ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படிங்கிறத சேர்த்து எது கூட இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். அதில் வகையில் ப்ளஸ்ஸு இந்த வருடம் உங்களுக்கு அதிகமாக கூட இருக்குது. என்னென்னங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம், விரிவாகவும் கொஞ்சம் பாருங்கள், கேளுங்க. அதாவது முதல்ல உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு, குரு பகவான் 3ல வக்கரத்தில் ஆரம்பிக்குது இந்த வருஷங்க. உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான் தான். அதனால் மீன ராசிக்காரங்களுக்கு ஆட்டும் கிரகத்தில் மிக மிக ஒரு அசைக்க முடியாத ஸ்தானத்தில் வரக்கூடியவர் யாருன்னா முதல்ல குரு பகவான். ராசியிலேயுமே முதல்ல குரு பகவானுடைய ராசி, அடுத்து சனி பகவானுடைய ராசி, அடுத்தது புத பகவான் ராசி அப்படின்னு தான் வரும் உங்களுடைய மீன ராசியில். அந்த மீன ராசியிலே குரு பகவான் அவசியமானவர். அந்த ராசிநாதன் 3ஆம் பாவத்தில் வக்ரகதியிலே ஆரம்பிக்கிறார் இந்த வருஷத்தை. இது ஒரு நல்ல விஷயம். அவருடைய பார்வை அது பல தடவை சொல்லியிருக்கோம். 5ஆம் பார்வை 7ஆம் பாவத்தை பார்வை, 9ஆம் பாவத்தையும் பார்ப்பார் அவர். இதில் 5ஆம் பாத பார்வை உங்களுக்கு அது 7ஆம் பாவம், உங்களுக்கு அது 9ஆம் பாவம், உங்களுக்கு அது 11ஆம் பாவம் மீன ராசிக்கு. அதனால் என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறும். 7ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்கின்றபடியினால மீனராசிக்காரங்களுக்கு. 9ஆம் பாவை சந்ததிகள். அதனால திருமணமாகி கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருப்பவர்கள், அல்லது நீங்க மீன ராசிக்காரங்க, உங்களுக்கு உங்களுடைய பையனுக்கோ உங்களுடைய பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகணும், அல்லது அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை இல்லாமல் இருக்கார்கள், அவங்களுக்கு குழந்தை பிறப்பது, அதுக்கு தான் 9ஆம் பாவம் பார்வை இருக்கணும். 5ஆம் பாவை நேரடி குழந்தைகள், 9ஆம் பாவம் சந்ததிகள். அதனால சந்ததி வளர்ச்சிகளை தரக்கூடியது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால. அப்புறம் இன்னொரு சிறப்பில் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான் வக்ர பார்வை. அதனால என்ன அனுப்பேன்னா லாபம் பன்மடங்காக உயரும். பொதுவாகவே எந்த கிரகமாக இருந்தாலும் இருக்கின்ற இடத்திற்கும் பார்வைக்கும் கொஞ்சம் அப்படியே தான் போகும். ஆனால் குரு பகவான் அப்படியே மாறுவார். எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதற்கான தன்மையை கொஞ்சம் சரிவர செய்ய மாட்டார். ஆனால் அவர் பார்வையினாலே நன்மைகள் அதிகமாக தருவார். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று நம்மளுடைய ஆன்றோர்கள் சொல்லுவார்கள். அந்த வகையில இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியான இந்த நல்ல விஷயங்களை 11ஆம் இடத்தை பார்ப்பதனால வெளிநாடுகள் செல்வது, வெளியூர்கள் செல்வது, அங்கே எல்லாம் படிக்கிறது அல்லது வேலை பார்ப்பது, அங்கே பிஸ்னஸ் செய்கிறது, அதன் மூலமாக பொருள் ஈட்டுவது, உல்லாச சுற்றுலாக்கள் செல்வதுன்னு நல்ல விஷயங்களை குரு பகவான் முதல்ல உங்களுக்கு வழங்குறாரு.
அதன் பிறகு அந்த குரு பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைந்து நேர்கதியாக மூன்றாம் பாவத்திலே மே மாதம் 11ஆம் தேதி 2025 வரை செல்கிறார். அதன் பிறகு மே மாதம் 11ஆம் தேதி 2025க்கு பிறகு உங்களுடைய மூன்றாம் பாவத்திலிருந்து குரு பகவான் நான்காம் பாவமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானம், இந்த சுகஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைந்து விடுகிறார், நேர்கதியில மாறுகிறார். இந்த குரு பகவான் மாறுறதுனால என்ன நன்மை, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும், பல நல்ல விஷயங்கள் ஏற்படும், அதி உன்னதமான வெற்றிகள் கைகூடும். முக்கியமாக வீடு வாங்க வேண்டும் என்று வெகு நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு வீடு வாங்குவார்கள். நாலாம் பாவம் இருக்கிறதுனால. 10ஆம் பாவத்தை குரு பார்க்கிறார், அது ஜீவனஸ்தானம் வலிமையடையும். அதனால வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை செய்பவர்களுக்கு ஸ்திர உத்தியோகம் பெறுவார்கள், அந்த உத்தியோகத்திலே லாபம் உயரும், சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். அதே போல குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த ஆயுள் ஸ்தானம் மிக மிக முக்கியம். ஆயுள் நல்லா இருந்தால் தான் எதை நீங்க அனுபவிக்க முடியும். அதை பார்க்கறனால பல நல்ல அனுபவங்கள், நல்ல அனுபவத்திலே நல்ல உயர்வானவைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆ பார்த்தா பார்த்துட்டு போறார், இது என்னங்க அப்படின்னு நினைக்கலாம் நீங்க. இதுல என்ன நன்மை அப்படின்னா, அந்த இடத்துல ஏற்கனவே ராகு பகவானும் சனி பகவானும் இருக்கின்றார்கள். 12ஆம் பாவத்திற்குரிய ராகுவும் சனியும் ஏற்படக்கூடிய பலவிதமான உபாதைகள், ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய சில சங்கடங்கள், அவைகளை அத்துணையும் குரு பகவான் அந்த கிரக தோஷமின்றி உங்களுக்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் செய்கின்றார். அதனால அந்த குரு பகவானினுடைய பார்வை ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால நன்மைகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடத்திலே மே மாதம் அதற்கு முன்பாக, அந்த குரு பெயர்ச்சிக்கு முன்பாகவே ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் உங்க வீட்டில் உட்கார்ந்து உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய ராகு பகவான் கொஞ்சம் அப்படியே பேக் அடித்து ரிவர்ஸ்ல போய் உங்களுக்கு 12ஆம் இடத்திலே அமர்கிறார். கேது பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்தில், அதாவது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு கேது பகவான் வருகிறார். ஆயுள் ஸ்தானத்தை கேது வருகிறார். நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம் இதை. அதே மாதிரி பார்க்கும்போது இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதே போல கேது பகவான் மீன ராசிக்கு 6ஆம் பாவத்திற்கு வருகிறார். அதனால உடல் ஆரோக்கியம் செழுமையாகும், நோய் நொடிகள் இருந்தால் நிவர்த்தியாகும். ஏன்னா 6ஆம் பாவம்ங்கிறது இந்த நோய் நொடி வியாதிகள் கடனிவைகளை தரக்கூடியது. அந்த இடத்துல மணி மந்திர ஔஷத ஞான மோட்ச காரகனாக இருக்கக்கூடிய கேது பகவான் வருவது நல்ல பலனை வழங்கும். அதனால இந்த சமயம் நல்ல பலனாக உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த வருடத்துல அவருடைய வக்ரம் இருக்கு. அதற்கு முன்பாக சனி வக்ரம் இருக்கிறது. இன்னும் சொல்லலாம், இந்த வருடம் ஆரம்பிக்கிறதுலையும் குரு வக்கரத்தில் ஆரம்பிக்கிறாருங்க, இந்த வருடம் முடியறதுலையும் குரு வக்கரத்தில் முடியுதுங்க. ஆனால் முதல்ல ரிஷபத்துல இருந்தே அவர் வந்து உங்களுக்கு மூணாம் பாவத்திலிருந்து வக்கரம் ஆரம்பிக்கிறாரு, முடிக்கிறப்ப நாலாம் பாவத்திலிருந்து வக்கரத்தை முடிச்சுக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா இடையில ஒரு கிரக வக்கர நிவர்த்தி ஆகுது, அதுக்கப்புறம் குரு பயிற்சி இருக்கு, அதுக்கப்புறம் வக்கர ஆரம்பமும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு இந்த வருடத்துல. அதனால இந்த சமயம் பார்க்கும்போது இந்த மே மாதம் 11 குரு பயிற்சி சொல்லியாச்சு. முக்கியமாக அடுத்ததாக என்னன்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2025 நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 வரை இந்த சமயம் அப்படிங்கிறது என்ன அமைப்புன்னா, சனி பகவான் உங்களுடைய 12ஆம் பாவத்திலே வக்ரத்தை ஏற்படுத்துகிறார், வக்ரம் ஆயிற்றார். சனி பகவான் வக்ரம் ஏற்கனவே இப்போ வாக்கிய முறைப்படியும் திருக்கணித முறைப்படியும் நிறைய விதமான அந்த சனி சஞ்சாரத்திலே கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கிறது. அதில் திருக்கணித முறைப்படி ஆல்ரெடி மாறிடுச்சு. ஆனால் வாக்கிய முறைப்படி 2026 மே மாதம் தான் சனி பெயர்ச்சி. அதனால் இப்போதைக்கு உங்களுக்கு சனி பகவான் 12ல் தான் இருக்கிறார். அதனால் 12இல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அமோக வெற்றிகள், ஞான மோட்சங்களை வழங்குகிறார், நல்ல அபிவிருத்திகளை தருகிறார் இந்த வக்கரம் அடையக்கூடியது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 இதற்கு அடுத்த வருடமான 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை குரு பகவான் வக்ரத்தில் செல்கிறார். நாலாம் பாவத்திற்குரிய குரு வக்ரம் அதுதான் ரொம்ப ஸ்டாப். உங்களுடைய ராசிநாதன் நாளில் இருந்து வக்ரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கார் வாங்குவதற்கு, உல்லாசமான ஒரு வசதி வாய்ப்புகளுடன் வாழ்வதற்கான நல்ல லக்ஸூரியான ஒரு லைஃப் ஸ்டைல் அமையக்கூடிய காலமாக அது அமைகிறது. அதனால் இந்த சமயத்தை நன்கு பயன்படுத்துங்கள், நல்ல வாழ்க்கையிலே முன்னேறுங்கள். குறிப்பாக இந்த சமயத்திலலாம் நீங்கள் வந்து குரு பகவான் வழிபாடு, நவக்கிரகங்கள் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு இவையெல்லாம் செய்து வந்தீங்களே ஆனால் நல்ல பலன்கள் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சிவாய நமः.